ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கீங்களா? தீபாவளினாவே ஸ்வீட் தான் ஞாபகம் வரும். ஸ்வீட்னாவே ஃபஸ்ட்டு கோவா ஐட்டம் தான். அந்த கோவா ஐட்டத்தில் எனக்கு என்ன ஃபஸ்ட்டு ஞாபகம் வரும் பார்த்தீங்கன்னா இந்த loose kova தாங்க. அந்த loose kova பார்த்தாலே வாய் ஊறுங்க. அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியானது. ஆனால் வந்து செய்யறது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கடையில் வாங்கினா இது ரொம்ப காஸ்ட்லி தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கம்மி செலவுலேயே வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு அஞ்சு லிட்டர் பால் எடுத்துக்கிறேன். இந்த பால் காய்க்கிறது பார்த்தீங்கன்னா அடிகனமான பாத்திரம் தான் இருக்கணும். இல்லாட்டினா அஞ்சு லிட்டர் பாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும் உங்களுக்கு கண்டிப்பாக. அதனால தான் அடிகனமான பாத்திரம் வைக்கணுங்கிறது. பால் கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதனால பெரிய அடிகனமாக பாத்திரம் வச்சுக்கோங்க. இல்லை கம்மி பண்ணாலும் வச்சு கம்மி பால் வாங்கினாலும் வச்சு நான் அஞ்சு லிட்டர் வாங்கியிருக்கேன். இது வந்து அந்த பாண்டியில் ஊற்றி கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா பால் பொங்குற வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். இது வந்து நம்ம அடுப்பு ஸ்பீடு வச்சாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அடியில் அடி பிடிக்க சான்சஸ் இருக்குது. ஏன் அடிக்கடி சொல்லணும், அது கண்டிப்பாக அது நடக்கும். பால் நல்லா பொங்கணுன்னே பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது கொஞ்சம் கலர் லைட் கலர் கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் வேணாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பால் நீங்கள் அஞ்சு லிட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கிராம் சக்கரை நான் போட்டிருக்கேன். பாருங்க, நல்லா சுண்டே வரும் உங்களுக்கு. இதில் பிகினர்ஸ்க்கு வந்து ஒரே ஒரு டிப்ஸ், சின்ன டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த அளவுக்கு வரப்போ நல்லா கொஞ்சம் தெறிக்க ஆரம்பிக்கும், டக்கு டக்குன்னு தெறிக்க ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணீங்கன்னா கொஞ்சமாக பால் போட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா சீக்கிரம் இன்னும் கொஞ்சம் இந்த அளவுக்கு கெட்டி ஆயிரும் உங்களுக்கு. ஏன்னா தெறிக்கிறப்ப மூஞ்சில் பட்டு பட்டு பட்டுன்னு தெறிக்கும் உங்களுக்கு. அதை தெறிக்கிறதுக்கு தவிக்கிறதுக்குன்னா நீங்கள் கொஞ்சமாக பால் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக கெட்டி ஆயிரும். இந்த அளவுக்கு எடுத்து நம்ம இறக்கிடலாம். நல்லா சுண்டை வந்து இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு ட்ரேல ஏற்கனவே நெய் தடவி அதில் நம்ம ஊற்றிக்கலாம் உங்களுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்புறம் எடுக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும் நமக்கு. இந்த இந்த பதத்தில் இருக்குன்னா போதும். அப்புறம் நல்லா ஒரு ட்ரேல நெய் தடவிட்டு உங்களுக்கு எல்லாம் எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றிட்டு மேலே நம்ம டெக்கரேஷனுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ, மெயினாக இதில் பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சை தாங்க அதிகமாக நிற்கணும். அது பார்க்குறப்ப அந்த லுக்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ நட்ஸ் எல்லாம் போட்டு இது பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். அஞ்சு லிட்டருக்கு இந்த ட்ரே வந்து கரெக்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. இது கடையில் டெக்கரேட் பண்ண பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு பெருமை கடை ஸ்வீட் கிடச்சிருந்தாங்க. அப்போ சின்ன பிள்ளையில தானே அழகழகாக நல்லா நட்டு நட்டு வைப்பேன் உங்களுக்கு. அது மாதிரி தான் இதே மாதிரி வச்சிருக்கேன். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு.
செலவு கம்மி, செய்கிறதுக்கு ஈஸி, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டி, ரொம்ப ஹெல்த்தியான இந்த பால்கோவோட டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.